நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு தான் நூற்றி ஐம்பது வருட பழக்கமான ஒரு வீடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேல் தான் இருக்கும். ஏன்னா இந்த வீடு வந்துட்டு பார்த்தா அவ்வளவு கலை அமைப்போடு அம்சத்தோடு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா வீடு மொத்தம் மண் சுவர்லான வீடு. அதனால் எப்போவும் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஏசி மாதிரி தான் இருக்கும். வெயிலின் தாக்கம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே இருக்காது. அந்த காலத்துலேயும் தரையெல்லாம் என்ன அழகாக சிமெண்ட்டு போட்டு தேய்ச்சி வேலை பார்த்துருக்காங்கன்னு பார்த்துங்க. ஏன்னா அந்த காலத்தில் உள்ள சிமெண்ட்டு டக்குன்னு போகாது. அந்த காலத்தில் உள்ள கலவை அப்படி இருந்திருக்கு. அந்த போட்ட தரை நூறு வருடங்களை தாண்டியும் அந்த கலவையெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பலவை இந்த பலவையினால் மேயப்பட்ட ஒரு தட்டு, தட்டுன்னா நம்ம எல்லாம் இப்போ ரூஃப் வார்ப்போம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பலகை போட்டு அதுக்கு மேலே தட்டு மாதிரி போடுவாங்க. ஒரு மாடி அவங்களுக்கு அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் சிமெண்ட் கலவை போட்டிருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் சிமெண்ட் கலவை போட மாட்டாங்க, வெறும் பலகையாக தான் இருக்கும். ஒரு சேஃப்டிக்காக இந்த இடத்த சிமெண்ட்டு போட்டு விட்டு தட்டு தட்டு மாதிரி தான் இருக்கும். நடக்கும்போது லைட்டாக சின்ன ஒரு கு குலுக்கம் இருக்கும். ஏன்னா இத்தனை வருடங்கள் தாண்டியும் இது உறுதியாக நிற்குன்னு சொல்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இந்த மாதிரிப்பட்ட வீடுகள் மெயின்டெனன்ஸ் வேலை பார்த்து கவனித்தாலே தலைமுறைக்கு தாங்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஓடு வீடாக இருக்கிறனால தான் நிறைய பிரச்சனை வருது. இந்த ஓடு வீடு எப்போதுமே ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்குதுன்னு சொன்னால் அதை மெயின்டெனன்ஸ் செய்யறதும் செய்யதும் பராமரிப்பதும் பயங்கரமான வேலை. அடிக்கடி ஓடை மாற்றணும், அப்படி மெயின்டெனன்ஸ் வேலை வந்துகிட்டே இருக்கும். மேல்கூரை மட்டும் எடுத்துகிட்டு ஷீட்டு போட்டு விட்டாலே இந்த வீடுகளெல்லாம் தலைமுறைக்கு தாங்கும். ஏன்னா அவ்வளோ வடிவமைப்பு அவ்வளோ அழகாக செய்திருக்கார்கள். இந்த படி கூட இந்த மரத்தாலான படி தான். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். இத்தனை வருஷங்கள் கழிஞ்ச பிறகும் எந்த ஒரு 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 சின்ன ஒரு சலனம் கூட அந்த படிக்கு கிடையாது. அவ்வளவு அருமையாக இருந்தது. மர வேலைப்பாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரூமும் வந்துட்டு அந்த காலத்தில் சேஃப்டி ரூம், மீதி எல்லாம் மண் சுவராக இருக்கிறதுனால இந்த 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 ஒரு ரூமு மட்டும் மரத்தாலான நல்ல தேக்கினால் செய்யப்பட்ட உருக்கு போன்ற ஒரு அமைப்பில் தான் இந்த பலகை இருக்குது. ஆனால் இந்த பலகையெல்லாம் இப்போ கலத்தி எடுத்தாலும் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு கண்டிஷனில் இருக்குது. நிறைய பேர் வேண்டான்னு விட்டுடுறாங்க. ஆனால் இதெல்லாம் கலை பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூம் வந்துட்டு சேஃப்டியாக செய்திருக்க மாதிரி இருக்குது. இந்த இந்த பார்த்தீங்களா மரத்தை இப்படி ரவுண்டு பண்ணி எடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் மிஷின் இல்லாத காலத்துலேயும் இந்த இந்த வேலைகளெல்லாம் எவ்வளோ சிறப்பாக பார்த்துருக்காங்க. தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மின்னுது. இப்போது இந்த இத்தனை வருஷம் தாண்டியும் இப்போ உள்ள ரெட்டா சைடெல்லாம் வச்சா போயிடும். அதுக்கு பக்கத்தில் இன்னொரு வீடு பால் அடைஞ்சி விழுந்து கிடந்தது. அதையும் ஒரு வீடியோ எடுத்தேன். ஏன்னா நம்ம டூ கே கிட்ஸ் எல்லாம் இந்த பொக்கிஷங்களெல்லாம் பார்க்கணும், இன்னும் பார்த்து வச்சிருக்கணும்னு சொல்லியுள்ள முறைக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். இது பார்த்திங்கன்னா இந்த இடிஞ்சு கிடந்த வீட்டுக்குள்ளேயும் இதே மாதிரியான நிறைய விஷயங்கள் இருந்து, ஏன்னா பராமரிப்பு இல்லாமல் இந்த வீடு இடிஞ்சு போயிருக்கு. அதே அமைப்புடன் தான் இந்த வீடு இருக்குது. ஆனால் அவங்க பாதுகாத்துட்ருக்காங்க, இவங்க பாதுகாக்காமல் விட்டதுனால இடிஞ்சு போயிருக்கு. இந்த பலவையெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ கனம் பார்த்திங்கன்னா சரியான வெயிட்டு கனம். அதனால தான் இவ்வளோ மண் மழை வெயிலையும் அதெல்லாம் அப்படியே இன்னும் குடஞ்சி போகாமல் அப்படியே இருக்குது. பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்குது. அந்த கால கட்டிடக்கலையே சிந்தித்து பார்க்க முடியலை. மிஷின் ஒன்றும் இல்லாமல் எவ்வளவு தத்ரூபமாக வீடுகளை வேலை செய்திருக்காங்க, என்ன அருமையாக இருக்குன்னு இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த காலம் என்பது அப்படி, நம்ம நம்ம வாழ்ந்துட்டு காலத்தில் உள்ள வீடுகள் இப்படி இருக்குது. ஆனால் இந்த இந்த ஓ நான் சொன்னது மாதிரி மொத்தம் ஓடு இருக்கிறதுனால தான் ஏகப்பட்ட பிரச்சனை வருது. நிறைய இடங்களில் ஓடை மாற்றி சீட்டு போட்டாலே இந்த வீடுகள் தாங்கும். இன்னும் ஜன்னல் அமைப்பு பார்த்திங்கன்னா காற்று வர மாதிரி உள்ள அமைப்பு தான் எப்போ இருக்கும். மேலே நின்னாலுமே சூடு தெரியாது, இந்த காற்று அடித்து கொண்டே இருக்கும். அதற்கான ஒரு திசையில் தான் இவங்க இந்த அமைப்பை செய்திருப்பாங்க. சமீபத்தில் நமக்கு ஒரு வேலை கிடச்சிது. அந்த வேலையை வந்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரிப்பட்ட வீடு மெயின்டெனன்ஸ் தான். மூணு நாள் வேலை பார்த்தோம். அந்த நான் வேலை பார்த்தாலும் அந்த இடத்தோட அந்த இயற்கை, அந்த வீடு எப்படி செய்திருக்காங்க, அந்த தன்மையெல்லாம் மனசுக்குள்ளே நினச்சி பார்த்தேன். கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். ஏன்னா அந்த காலத்தில் செய்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த காலத்தில் செய்யலாம்னு சொன்னாலும் மிஷின் அதுக்கான ஆயுதங்கள் எல்லாமே இருக்குது. இந்த பலகையெல்லாம் பார்த்திங்கன்னா இடையில பீம்பு போட்ட மாதிரி ஒவ்வொரு குறுக்கு போட்டு நெருக்கமாக போட்டு என்ன ரெண்டு இந்த இடத்துல ஒரு நான்கஞ்சு வீடு ஒரே மாடலில் இருக்குது. அதெல்லாம் பார்த்தாலே அவ்வளவு ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். நிறைய வீடுகள் போகும் நிலையில் இருக்குது. இந்த வீடு இனி அஞ்சு வருஷம் கழிஞ்சு இடிச்சு தள்ளக்குள்ள நிலைமையில தான் இருக்குது. ஆனால் பாதுகாத்தாக வச்சுருக்கலாம், அதுக்கத்த வேறு. ஆனால் மெயின்டெனன்ஸ் வேலை பயங்கரமாக வந்துட்டுருக்கனால அவங்க வச்சு வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவங்க சொன்னாங்க அப்படி. அதனால் நம்ம ஒரு வீடியோ எடுத்து வச்சா இதெல்லாம் நம்ம மொபைல்லையும் இனி வரும் தலைமுறை பார்க்கவும் மிகவும் ஒரு எளிதாக இருக்குன்னு சொல்லி உள்ள விஷயத்துக்கு தான் இதை வீடியோ எடுத்து வச்சேன். இதை பார்த்த நேரத்துலையும் பத்மநாபபுரம் அரண்மனை தான் ஞாபகம் வந்தது. ஏன்னா அங்கும் இதே போலப்பட்ட மர வேலைப்பாடுகள் தான் ஃபுல்லாக இருக்கும். நம்மளும் ஒரு நம்மளால் முடிஞ்ச அளவு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி வேலை செய்து கொடுத்துட்டு சூப்பராக திருப்தியோடு அந்த இடத்த விட்டு இறங்கணும். இன்னும் இதே மாதிரி கலை நுட்பம் உள்ள வீடுகளை பாதுகாக்கணும் தான் மனசுக்குள்ள ஆசை. இருக்க காலம் வரைக்கும் நல்லா இருந்துட்டு போட்டுமே சொல்லியுள்ள எண்ணம் தான்.